கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் நாம் ஆவிக்குரிய ஜீவியத்தில் ஒழுங்காய் வளராததற்கு நம் பெற்றோர்களை காரணம் சொல்லுகிறோம். நன்றாக வளர்ந்த பிள்ளைகளை பார்த்து அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் பார் என்று யாராவது சொன்னால் நாம் அநேக நேரத்தில் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? அவருடைய பெற்றோர் இப்படியாய் ஜெபிக்கிறார்கள், இவ்வளவு ஊழியம் செய்கிறார்கள், அவர்கள் ஊழியக்காரர்கள், ஆகவே அவனுடைய மகனும் அப்படியே இருக்கிறான். எங்களுடைய தாய் தகப்பன்மாரோ ரட்சிக்கப்படவில்லையே, எங்களுடைய தாய் தகப்பன் எங்களை ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர்க்கவில்லையே என்று அநேக நேரத்தில் தன் பெற்றோரை தான் குறை சொல்லுகிறவர்களாயிருக்கிறார்கள். ஒருவேளை அது உண்மையாயிருக்கலாம். இன்றைக்கு மற்றவர்களுக்கு கிடைப்பது போல நல்ல வாய்ப்புகள் நமக்கு கிடைக்காமல் இருக்கலாம். பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் ஊழியம் செய்கிறவர்களாய் இருக்கும் போது அந்த பிள்ளைகள் ஊழியம் செய்வது சாதாரணமாய் இருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் அப்படிப்பட்ட குடும்பத்தில் இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் பரவாயில்லை, ஆண்டவருக்காய் நின்று பாருங்கள். உங்களுக்கான நேரம் வரும்போது அவர் உங்களை பயன்படுத்துவது நிச்சயம். தேவ ஜனமே, ஆனால் எல்லா நேரத்திலும் நாம் பெற்றோர்களை மட்டும் குறை சொல்வது சரியே இல்லை. ஏனென்றால் இன்றைக்கும் வேதத்திலிருந்து ஒரு பெற்றோரை எடுத்து காட்ட விரும்புகிறேன். யோவான் ஒன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனமும் இருபத்தி ஒன்றாம் வசனமும். தாய் தகப்பன்மார் பிரதியுத்தரமாக, இவன் எங்கள் குமாரன் தான் என்றும் குருடனாய் பிறந்தான் என்றும் எங்களுக்கு தெரியும். இப்பொழுது இவன் பார்வை அடைந்த வகை எங்களுக்கு தெரியாது. தேவஜனமே, இங்கு சற்று யோசித்து பாருங்கள். பிறக்கும் போதே குருடனாய் பிறந்த ஒருவனை பற்றி தான் இங்கே வாசிக்கிறோம். அவனை யார் வைத்து பார்த்திருக்க வேண்டும் என்றால் தாயும் தகப்பனும் தான் வீட்டில் வைத்து பார்த்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவன் சாதாரண குழந்தை அல்ல, கண்கள் தெரியாதவன். அப்படி என்றால் எப்படி கண்ணும் கருத்துமாய் கவனித்திருக்க வேண்டும்? ஆனால் அவர்கள் பெற்றோரோ அவனை விட்டு விட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன். இல்லை என்றால் அவன் வழியோரத்தில் உட்கார்ந்து பிச்சை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளையை பாதுகாத்து நடத்தி இருப்பார்கள் என்றால் அப்படி அவன் பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவஜனமே, சற்று யோசித்து பாருங்கள். இன்றைக்கு உங்களுடைய தாயை தகப்பனை யோசித்து பாருங்கள். அவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில், அவ்வளவு ஏழ்மையின் மத்தியில் அவர்களுக்கு ஒருவேளை உணவு இல்லை என்றால் கூட உங்களுக்கு கொடுத்து உங்களை தங்களுடைய அருகிலே வைத்து வளர்த்திருக்கிறார்களே, இதைவிட வேறு ஏதாவது வேண்டுமா என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவஜனமே, நாம் வாசித்த சம்பவத்தில் பெற்றோர் பிள்ளையை தன்னிடத்தில் வைத்து பார்த்து கொள்ளவில்லை என்று நான் நம்புகிறேன். அந்த குருடன் வழியோரத்தில் உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டே இருக்கிறான். தாய் தகப்பன் கைவிடப்பட்ட நிலையில் சோர்ந்து போகாமல், ஐயோ ஏன் எனக்கு கடவுள் இப்படி செய்ய வேண்டும், ஏன் தேவன் இப்படி செய்ய வேண்டும், எனக்கு கண்களை கொடுத்திருக்கலாமே என்று புலம்பாமல் முறுமுறுக்காமல், நான் குருடனாய் பிறந்து விட்டேன், இப்பொழுது என்னால் என்ன செய்ய முடியும், ஒன்றே ஒன்றுதான், பிச்சை எடுப்பதை தவிர வேறு வழி இல்லை என்று சொல்லி அவன் அந்த கண்களற்ற நிலையிலும் த பிச்சை எடுப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதை பார்த்த தேவன் அவருக்கு அற்புதத்தை செய்தார். சுற்றி இருக்கிறவர்கள் பேசினது என்ன தெரியுமா? இவன் இப்படி பிறந்தது இவன் செய்த குற்றமா, இவன் பெற்றோர் செய்த குற்றமா என்று அநேக காரியங்களை பேசுகிறார்கள். ஆனால் தேவன் இறங்கி வந்து அவனுக்கு அற்புதத்தை செய்தார். தேவ ஜனமே, உங்களுக்கு கொடுத்திருக்கிற பெற்றோருக்காக முதலாவது ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். எத்தனை நேரத்தில் நாம் தவறு செய்திருக்கிறோம், எத்தனை நேரத்தில் தவறு இருக்கிறோம். அப்பொழுதெல்லாம் நம்மளை தூக்கி எறிந்து விடாமல் பக்கத்தில் வைத்து இது தவறு, இது செய்யாதே என்று அழகாய் நம்மை கடிந்து நடத்துகிறார்களே, இப்படிப்பட்ட பெற்றோருக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஒருவேளை உங்களுக்கு அப்படிப்பட்ட பெற்றோர் இல்லை என்றால், என் தகப்பன் குடிக்கிறவராய் இருக்கிறாரே, குடித்துவிட்டு தினமும் என்னை அடிக்கிறார் என்று இருப்பீர்கள் என்றால் ஆண்டவருடைய சமூகத்துக்கு வாருங்கள். அவர் ஒரு நல்ல தகப்பனாய் இருந்து நல்ல வழியிலே உங்களை நடத்துவது நிச்சயம், கண்மணி போல பாதுகாத்துக் கொள்வது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.